புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 11. அக்காலத்தில் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறைவார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏரிக்கரையில் 2 படகுகள் நிற்க கண்டார். மீனவர்கள் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தனர். அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையில் இருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்துக்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின் சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழியத் தொடங்கவே மற்ற படகில் இருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைத்தனர். சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். சிந்தனை. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார்.
இயேசு மக்கள் கூட்டத்தோடு பேசி முடித்த பின் படகை ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன்பிடிக்க வலைகளை போடும்படியாக சீமோனுக்கு கூற அவரும் அதற்கு கீழ்ப்படுகின்றார். உடனே நிறைய மீன்கள் பிடிபடுகின்றன. அவர்களுக்கு உதவுவதற்காக இன்னொரு படகும் தேவைப்படுகின்றது. இதற்கு சீமோன் அளித்த பதிலே மேலேயுள்ள இறைவார்த்தையாகும். சீமோனின் பதிலிலே மூன்று நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. ஒன்று, இதை கண்ட சீமோன் என்று சொல்லப்படுகிறது. சீமோன் எதை கண்டார்? வெறுமனே பிடிபட்ட பெருந்தொகை மீன்களையா? ஆம், அந்த பெருந்தொகை மீன்களை கண்டார். அதற்கு அப்பாலும் சென்று வேறு ஏதோ ஒன்றையும் அங்கே கண்டார். ஆம், கடவுளின் அருள் இயேசுவின் ஊடாக செயலாற்றுவதை கண்டார். அந்த காட்சியால் அவர் ஆழமாக தொடவும் பட்டார். சீமோனின் வாழ்வில் அன்றாட செயற்பாடாக இருந்த மீன் பிடித்தலையே ஆண்டவர் பயன்படுத்தி தமது இறை வல்லமையை வெளிப்படுத்துகின்றார். அதாவது மீன் பிடித்தலை ஆதாரமாக கொண்டு இயேசு சீமோனுக்கு பாடம் படிப்பிக்கின்றார். 2, சீமோனின் பதில் முழுமையான பதிலாகும். சீமோன் பிடிபட்ட மீன்களிலே கடவுளின் வல்லமையை கண்டதும் உடனே தனது பாவங்களை அவர் நினைத்து கொள்கிறார். அவை என்னென்ன பாவங்கள் என்று சொல்லப்படாவிட்டாலும் இந்த நிகழ்வு அவரது பாவங்களை நினைத்து கொள்ள உடனே அவரை இட்டுச் சென்றது எனலாம். 3, சீமோன் இயேசுவின் கால்களில் விழுந்து தன்னை விட்டு போகுமாறு கூறுகின்றார். இயேசுவின் இரக்கம் பெரிது. அது அவரை சீமோனிடம் இருந்து விலகி போகச் செய்யாது. அதே வேளையில் சீமோன் இயேசுவின் முன்னிலையில் நிற்க தான் தகுதியில்லை என்பதை அறியாதிருந்தும் தனது தாழ்ச்சி மிக்க மனம் திரும்புதல் மூலம் இதனை உறுதிப்படுத்துகின்றார். இதற்கு இயேசுவின் பதில் எப்படி அமைகிறது? அஞ்சாதே, இன்று முதல் நீ மனிதனை பிடிப்பவனாவாய் என்பதாகும். கரை வந்து சேர்ந்ததும் அவர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின் செல்கின்றனர்.
சீமோனைப் போல நாமும் ஆண்டவரை சந்திக்க வேண்டும். ஆழமாக அவரை நோக்க வேண்டும். அவருடைய பிரசன்னத்தை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அவருடைய குரலை கேட்க வேண்டும். எமது வாழ்வில் அவருடைய செயல்களை பார்க்க வேண்டும். இவை சரியாக இடம்பெற்றால் ஆண்டவருடனான எமது தனிப்பட்ட சந்திப்பு எமது பாவங்களை வெளிச்சமிட்டு எமக்கு காட்டும். அவையிட்டு நாம் மனம் வருந்த வேண்டும். இது நாம் பாவத்தில் இருக்கிறோம் என்பதற்காக அல்ல, மாறாக ஆண்டவருக்கு முன் எம்மை தாழ்த்தி அவரது பிரசன்னத்தில் நிற்பதற்கு நாம் தகுதியற்றவர்கள் என்பதை உணர்ந்து கொள்வதற்காகவே. இதனை நாம் ஏற்றுக்கொண்டால் ஆண்டவர் எங்களுக்கும் பதில் சொல்வார், அஞ்சாதீர்கள். இந்த ஆறுதலான வார்த்தைகள் நாங்களும் அனைத்தையும் விட்டு இயேசுவை பின்தொடர வழி சமைக்கும். செபம். ஆண்டவரே, அஞ்சாதீர்கள் என்ற உமது வார்த்தையை நாங்கள் தெளிவாக கேட்க பண்ணும். அப்போது நாங்களும் உம்மை முழுமையாக பின்பற்றுகிறவர்கள் ஆவோம். ஆமென்.